இந்த வீடியோவில் மத்திய அரசு வழங்கும் Pradhan Mantri Awas Yojana திட்டத்தின் கீழ் பிரதமர் இலவச வீட்டுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுளில் PMAY U 2.0 அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் சர்ச் பாக்ஸில் இது சர்ச் பண்ணதும் PMAY urban அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு ஹோம் பேஜ் வரும். இந்த ஹோம் பேஜில் கீழே டவுன் பண்ணுங்கள். இதில் கிளிக் டு ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த பேஜுக்கு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ரெக்யூர்னு இருக்கும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா யார் பேரில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்க பேரில் பட்டா இருக்கணும். அதுவும் அவங்களுடைய ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணும். அடுத்து அவங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட், இந்த வருஷத்தில் வருமான சான்று வாங்கினதாக இருக்கணும். அவங்களுடைய பேங்க் புக்கு, அப்ளிகன்ட் மேலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஒய்ஃபோட ஆதார் கார்டு, அவங்க அப்பா அம்மாவுடைய ஆதார் கார்டும் வைக்கணும். சப்போஸ் அவங்க அப்பா அம்மா இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதார் கார்டு தேவைப்படாது, நேம் மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் அவங்க உயிரோடு இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவுடைய ஆதார் கார்டு அதில் மென்ஷன் பண்ணணும். ஸோ இந்த ப்ரூஃபெல்லாம் இருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து ப்ரொசீடுன்னு கொடுத்துருங்க. இதில் மேலே வந்து தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கணும். இங்கே ஆனுவல் இன்கம்னு கேட்டிருப்பாங்க. உங்களோட வருமான சான்றில் எவ்வளோ இன்கம் போட்டிருக்கோ அதை வந்து இந்த இதில் நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். இந்த first option beneficiary LED construction அப்படின்னு இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் ஏதாவது ஸ்கீமுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எலிஜிபிள் ஆகிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது வந்துட்டு இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியாது. அதனால் நோன்னு கொடுத்துட்டு இந்த எலிஜிபிலிட்டி செக் அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் ஆதார் கார்டில் நேம் எப்படி இருக்கோ அதே போல் வந்து நீங்கள் டைப் பண்ணிவிடுங்க. கீழே இந்த செக் பாக்ஸ் டிக் பண்ணிவிட்டு ஜென்ரேட் OTP அப்படின்னு கொடுத்துடணும். உங்களுடைய ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். இதை ஓகே கொடுத்துருங்க. அந்த OTPயை இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுங்க. இங்கே ரெட் ஸ்டார் போட்டிருக்கு எல்லாமே மேண்டட்ரி, அதனால் அதெல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி தான் ஆகணும். இங்கே பேன் கார்டு நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய பேன் நம்பர் வந்து இங்கே போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது வந்து மேண்டட்ரி இல்லை. பேன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா போட்டுக்கோங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக கொடுக்கணும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து உங்களுடைய ஜெண்டர் கேட்டிருப்பாங்க, ஆனா பெண்ணான்ட்டு, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மேரிட்டல் ஸ்டேட்டஸ், நீங்கள் மேரிடா அன்மேரிடா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் அதையும் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்தது உங்களுடைய ஃபாதர் நேம், உங்கள் ஃபாதர் வந்து இருக்காங்க அப்படின்னா நீங்கள் மேலே ஸ்ரீன்னு கொடுத்துட்டு ஃபாதருடைய நேம் வந்து இங்கே டைப் பண்ணுங்கள். அவருடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல நீங்கள் கொடுக்கணும். உங்கள் அப்பா வந்துட்டு உயிரோடு இல்லை அப்படின்னா உங்கள் லேட்டுன்னு கொடுத்துட்டு அவங்க நேம் மட்டும் நீங்கள் என்ட்ரு பண்ணால் போதும். ஆதார் நம்பரும் இங்கே கேட்காது. ஸோ அதே போல் உங்களுடைய மதர் நேம். அடுத்தது எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் என்ன மாதிரியான ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கொடுக்கணும். ஸோ இதில் வந்து நீங்கள் கூலி வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு லேபர் அப்படின்றத கொடுக்கலாம், இல்லை ரெகுலர் வேஜ் அப்படின்னு கொடுக்கலாம்.
சேலரினா சேலரின்னு கொடுங்க. இங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸில் என்ன கொடுத்தீங்களோ அது ரிலேட்டடாக இருந்து இங்கேயே நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே லேபர்னு நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே கூலின்னு கொடுத்துக்கோங்க. ரிலீஜனில் வந்துட்டு நீங்கள் இந்துவா கிறிஸ்டினா அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய கேட்டகரி என்ன கம்யூனிட்டி நீங்கள் அதை கொடுத்துருங்க. அடுத்தது உங்களுடைய படிப்பு கேட்டிருப்பாங்க, என்ன படிச்சிருக்கீங்கன்ட்டு. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துருங்க. படிக்கல அப்படின்னா நோ எஜுகேஷன் கொடுத்துருங்க. அடுத்ததாக நீங்கள் வேறு ஏதாவது திட்டத்தின் கீழே வந்து பயன்பெற்றீர்களான்னு கேட்டிருப்பாங்க. அதுபோல் construction work, anganwadi worker, PM Vishwakarma, so இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இதில் வேறு எந்த திட்டத்துலேயும் நீங்கள் பயன்பெறலை அப்படின்னு நோன்னு கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுத்துருங்க. கிளிக் பண்ணதும் ரெக்கார்ட் சேவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இதை ஓகேன்னு கொடுங்க. நெக்ஸ்ட் பேஜில் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர் டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. உங்கள் ஃபேமிலியில் டீட்டெயில் இங்கே கொடுங்க. உங்கள் பேர் வந்து மேலே ஃபஸ்ட்டில் வந்துடும். உங்கள் ஒய்ஃபோட டீட்டெயில் வந்து இங்கே கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒய்ஃபோட நேமு, அவங்க டேட் ஆஃப் பர்த்து, இந்த இடத்துல வந்துட்டு அவங்க என்ன உறவு முறை அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் ஒய்ஃப்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கே ஜெண்டர் வந்து ஃபீமேலு. அடுத்து அவங்களுடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆக்குபேஷன்றதுல வந்து ஹவுஸ் ஒய்ஃபு இல்லை ஹோம் மேக்கர், அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே ஆடுன்னு இருக்கும். அந்த ஆடுன்றதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் வந்து ஆட் ஆகிடும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு அடுத்தடுத்து வந்து உங்கள் பசங்க பேர் கூட நீங்கள் சேர்க்கறதானா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்கள் ஒய்ஃப் நேம் மட்டும் சேர்க்கறதானா மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. அடுத்த பேஜில் உங்களுடைய இன்கம் ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இன்கம் சர்டிஃபிகேட்டு PDF ஃபைலாக இருக்கணும். அதுவும் 100 KBக்குள்ளே தான் இருக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்களுடைய PDF ஃபைலை வந்து இந்த இடத்துல சூஸ் ஃபைல் கொடுத்து அப்லோடுன்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ இது ஓகே கொடுத்துட்டு அடுத்ததாக நீங்கள் இந்த அட்ரஸில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. 10 வருஷத்துக்கும் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா மோர் தென் 10 இயர்ஸ்னு இருக்கும். ஹவுஸ் ஓனர்ஷிப்னு கேட்டிருப்பாங்க. உங்கள் பேரில் வந்துட்டு வீடு இருந்தது அப்படின்னா இருக்குன்னு கொடுங்க. இல்லைன்னா நோ ஹவுஸ்ன்னு கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. அதுக்கு ஓகே கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்துடும். இங்கே உங்களோட அட்ரஸ் என்ட்ரு பண்ணணும். டோர் நம்பர் கொடுத்துட்டு இங்கே ரெண்டாவது ஆப்ஷனில் ஸ்ட்ரீட் நேமும் உங்கள் ஏரியா நேமும் வந்து நீங்கள் டைப் பண்ணிவிடுங்க. அடுத்ததான் உங்களுடைய ஸ்டேட் தமிழ்நாடுன்றது செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே டிஸ்ட்ரிக்ட் நேம் நீங்கள் என்ன மாவட்டமோ அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. சப் டிஸ்ட்ரிக்ட் உங்களுக்கு தாலுக்கா என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து செலக்ட் ஒரு லொக்கேஷன் ஏரியான்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் வில்லேஜிலேருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா யூடிஏன்றதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சென்னை கார்ப்பரேஷன் அப்படின்னு அந்த ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஏரியா வந்து காட்டும். உங்களுடைய வில்லேஜ் நேம் இங்கே காட்டலை அப்படின்னா நீங்கள் இந்த சிட்டின்றதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய சிட்டி நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் வந்து பின்கோடு உங்களுக்கு என்ன ஏரியா பின்கோடு வருதோ அந்த பின்கோடை வந்து நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுடைய வில்லேஜ் நேம் வந்து காமிச்சது அப்படின்னா நீங்கள் வில்லேஜ் நேம் செலக்ட் பண்ணதுமே உங்களுடைய பின்கோடு வந்து அங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வில்லேஜ் நேம் காட்டாதவங்களுக்கு மட்டும் நீங்கள் சிட்டின்றதே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பின்கோடு மட்டும் நீங்கள் என்ட்ரு பண்ணால் போதும். உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. அந்த பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருங்க. நீங்கள் மேலே என்ன பண்ணீங்களோ அதே போல் வந்து டோர் நம்பரு, உங்களுடைய ஸ்ட்ரீட் நேம், ஏரியா நேம் கொடுத்துட்டு ஸ்டேட் வந்து தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தாலுக்கா நேம், உங்களுடைய வில்லேஜ் என்னவோ நீங்கள் அந்த வில்லேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணதுமே உங்களுடைய பின்கோடு வந்துடும். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷோ ஆகும். உங்கள் வில்லேஜ் செலக்ட் பண்ணதும் உங்கள் ஏரியா பின்கோடு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து தான் இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் அட்ரஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. உங்களுடைய வீட்டு மனை எங்கே இருக்கோ அந்த அட்ரஸை தான் இங்கே நீங்கள் போடணும். ஸோ மேலே இருக்கிற பர்மனெண்ட் அட்ரஸும் சேம் அப்படின்னா நீங்கள் அதையே வந்து இங்கே டைப் பண்ணிவிடுங்க. அதே போல் இங்கே வீட்டு நம்பரு, இங்கே தெரு பேர், உங்கள் ஏரியா பேர் போட்டுருங்க. உங்களுடைய வில்லேஜ் நேம் வந்துட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனில் மேலே காமிச்சுது அப்படின்னா நீங்கள் இங்கேயே யூடிஏன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். மேலே வில்லேஜ் நேம் காட்டலை அப்படின்னா நீங்கள் சிட்டின்னே செலக்ட் பண்ணிக்கோங்க. சிட்டின்னு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து உங்களுடைய பின்கோடு மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணால் போதும். அடுத்ததான் உங்களுடைய லேண்டு டாக்குமெண்ட் வந்து இங்கே அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. இது வந்துட்டு 1 MB வரைக்கும் PDF ஃபைலாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதாவது பட்டா வந்து ஒரிஜினலாக இருக்கணும். அதே போல் வந்துட்டு உங்களுடைய பட்டா இல்லை அப்படின்னா பத்திரம் வந்து வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ பட்டா இருந்தது அப்படின்னா பட்டா மட்டும் ஸ்கேன் பண்ணி அப்லோடுன்னு கொடுத்தா போதும். பட்டா இல்லாதவங்க பத்திரத்தை ஸ்கேன் பண்ணி அப்லோடுன்னு கொடுங்க. கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூன்னு கொடுங்க. நெக்ஸ்ட் பேஜில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் ஃபஸ்ட் பாக்ஸ்லேயும் அதே அக்கௌண்ட் நம்பர் வந்து கீழே நீங்கள் டைப் பண்ணிக்கணும். ரெண்டு மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் வந்து நீங்கள் திரும்ப என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே IFSC கோடு கேட்டிருப்பாங்க. அதை கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு இங்கே கெட் பேங்க் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். உங்கள் பேங்க் வந்து எந்த பிரான்ச் அப்படின்றது கீழே காட்டும். அது கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. பேங்க் நேமும் பிரான்ச் நேமும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இதில் ஒரு சில ஸ்கீம் நேமெல்லாம் கொடுத்துருக்காங்க. மத்திய மாநில அரசின் திட்டத்தின் கீழ் எந்த திட்டத்திலும் பயன்பெறவில்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்து செல்ஃப் அண்டர்டேக்கிங்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களோட டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே டீட்டெயிலாம் இருக்கும். அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ரெட் மார்க் இருக்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இது போயிடும். அடுத்ததான் உங்களுக்கு ஐ ஹியர்பை டெக்ளேர் அப்படின்னு இருக்கும். அந்த பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு ஃபைனல் சேவ்னு கொடுங்க. இது ஒன்ஸ் சேவ்டுன்னு கொடுத்த பிறகு உங்கள் டீட்டெயில் எதுவும் மாடிஃபை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஓகே கொடுத்துருங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி ஜென்ரேட் ஆகிடும். இதுதான் உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி. இது வந்து ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பிரிண்ட்டு ஆப்ஷன் வரும். இந்த பிரிண்ட்டு கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு PDF ஃபைலாக டவுன்லோட் ஆகிடும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த பிரிண்ட்டை உங்கள் மாவட்டத்தில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுத்துறை அப்படின்னு அந்த ஆஃபீஸில் எடுத்துமே நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த திட்டத்துக்கு இப்படி தான் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இது வந்து இந்த வருடம் 2025 டிசம்பர் மாதம் வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தேதி இருக்குது. நன்றி.